ஆ, புடிச்சிட்டேன். <laughs> வள்ளியா கொக்கா? ஆஹா, இப்பட்ட பேரை தேடியும் கடைசியில அந்த காக்காய நான் தான் பிடிச்சிருக்கேன். ஆ, நானே அந்த காக்காய பிடிச்சது நானே. அட நானே. ஆத்தாடி ஆத்தா, மழை பெய்ய போகுதா? என்ன இது திடீர்னு மழை பெய்யுது? என்ன இது ஒரே சகப்பு பெயிட்டா இருக்கு. அப்படின்னா ஆத்தாடி ஆத்தா, என்னது இது? சகப்பு காக்கா அண்ட காக்காவா மாறிடுச்சு. என்ன இது, ஏதோ பேப்பர் இருக்கு. இதுல என்ன எழுதி இருக்கு? சுக்கி அக்கா வள்ளி அக்கா advanced April fool by Subin Kanna. என்னடி வள்ளி, செகப்பு காக்காய பிடிக்க சொன்னா அண்ட காக்காவை பிடிச்சிட்டு வந்திருக்கா? எட்டியே குருவி கூடு மண்டா, நானாச்சும் அண்டங்காக்காவை பிடிச்ச, நீ எந்த காக்காய பிடிச்சிட்டு வந்திருக்கா? கண்ணா இக்கடி சூடு. பாத்தியாட்டி வள்ளி, எப்படி பிடிச்சேன் பாத்தியா? ஏய் என்னட்டி காக்காய பிடிக்கிறேன்னு காட்டு எருமைய பிடிச்சிட்டு வந்திருக்கா? என்னடி வள்ளி, ஒன்றரை கண்ணுல காட்டெருமை தான் தெரியுதா? இக்கடி சூடு. இது தாமடி நாம எல்லாரும் தேடுற அந்த செகப்பு காக்காய். அடியே வள்ளி, நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பா, ஆனா கைவிட மாட்டான். ஆனா கெட்டவங்களை சோதிப்பா, ஆனா கைவிட்டுருவா. ஏய், ஆண்டவர் கைய விடுறாரோ இல்ல காலை விடுறாரோ, முதல்ல பின்னாடி திரும்பி பாரு. நீ அந்த காக்காய விட்டுட்டா. யாமட்டி குருவி கூடு மண்டை, இந்த சினிமா டைலாக்க மனப்பாடம் பண்றதுக்கு காக்கா கால்ல கயிறு கட்டி விட்டுறதாவாச்சும் இந்நேரத்துக்கு அந்த காக்காய பிடிச்சிருக்காமல. Oh my God, I missed that காக்காய். ஏய், அந்த காக்கா எங்கேயும் போகலடி, இங்க தான் இருக்கு. வா சீக்கிரமா போய் பிடிப்போம். ஆ, சீக்கிரம் வாட்டி பல்லு.
I am back. லாப்ரகான், உன் சக்தியை கட்டுப்படுத்துறதுக்காக பூமிக்கு வந்துட்டேன். ஆ, அப்படிதான் சூறாவளி காத்து நல்லா அடிக்கட்டும். என்ன இது, காத்தடிக்கிறது நின்றுச்சு? ஆ, என்னது இது, காத்தடிக்கிறது எப்படி நின்னுச்சு? கரண்ட் கீது போயிருச்சா? ஆ, வெத்தல சுத்தல பத்தல, இந்த சூறாவளி காத்து சுத்தமா பத்தல. ஆ, என்னது இது? ஆ, என்னது இது, என் சக்தி வேலை செய்ய மாட்டேங்குது. ஏ, எப்படி எப்படி என் சக்தி எல்லாம் வேலை செய்யல?
சக்தி வேலை செய்யலன்னா சக்திமான சீரியல் பாருங்க ஐயா.
ஏய், நீ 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 அந்த டுண்டு நாண்டி தானே?
ஐயா பம்பரக்கண்ணா நல்லா இருக்கீங்களா ஐயா?
என்ன டுண்டு நாண்டி, அங்க சுத்தி இங்க சுத்தி ஓ லட்டு பிசினஸ் மலைக்கே கொண்டு வந்துட்டியா? ம், லட்டு பிசினஸ் இல்ல, உன்னை அழிக்கிற பிசினஸ். ஆஸ்தராகஸ், நீ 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 நீயா? நீ எப்படி இங்க வந்தா? ஏண்டா பம்பர கண்ணா, பங்குனி வெயில மண்டைய பொளக்குது, இந்நேரத்துல உட்கார்ந்து காத்தடிச்சு விளையாண்டுட்டு இருக்கியா? ஏய் ஆஸ்தராகஸ், அப்போ என் சக்தி எல்லாம் போனதுக்கு நீதான் காரணமா? ம், ஆமா. அது மட்டும் இல்ல, உன்னை சிறப்பிடிச்சு என் கிரகத்துக்கே உன்னை கூட்டு போக போறேன். ம், என்ன டவுசர் பாண்டி, நான் சொல்றது சரிதானே?
ம் சரிதான் ஆஸ்தரகஸ், ஓ விருப்பப்படியே செஞ்சுக்க. ஆனா என்ன ஆனாலும் என்னோட மூணு விக்கி ரோபோட்ஸும் மோஸ்ட் பவர்ஃபுல் ரோபோட்ஸ் தான்.
ஏய் டவுசர் பாண்டி, என்ன விளையாடுறியா? ஓ மூணு ரோபோட்ஸும் இப்ப இருக்கிற நிலைமையில காயலாங்கடையில எடைக்கு போட்டா கூட ஒரு பேர்ச்சம்பழம் கூட தர மாட்டான். எடைக்கு போட்டா ஒரு பேர்ச்சம்பழம் கூட சாப்பிட முடியாது, அது பவர்ஃபுல் ரோபோட்ஸா?
நீ என்ன வேணா சொல்லிக்க ஆஸ்தரகஸ், ஆனா என் விக்கி ரோபோட்ஸ் தான் உலகத்திலேயே மோஸ்ட் பவர்ஃபுல் ரோபோட்ஸ்.
ஏய் ஆஸ்தராகஸ், அங்க என்ன பேசிட்டு இருக்கா? வெயில் பயங்கரமா அடிக்குது, நான் கருப்பாயிர போறேன். சீக்கிரமா ஆஸ்தராகஸ் பிளானட்டுக்கு என்ன கூட்டு போ.
ஐயா லாப்ரகான் தம்பி, அடுத்த வாட்டி தப்பிச்சு வந்தியனா எங்க வீட்டுக்கு வந்து காத்து விசுருங்க ஐயா. எங்களுக்கு வெயில் காலத்துல கரண்ட் பில்லாச்சும் மிச்சமாகும்.
ஏய் டுண்டு நாட்டி, இந்த லாப்ரகான வில்லன்னு நினைச்சியா இல்ல காத்து அப்படின்னு நினைச்சியா? ஓ வீட்டுக்கு வந்து காத்து விசிற சொல்றா.
ஆமா ஐயா தம்பி, தலைக்கு என்ன எண்ணெயா யூஸ் பண்றியா? முடி நல்லா பள பளன்னு பொசு பொசுன்னு தொங்குது.
அதுவா அது நிறுத்துங்க. நீங்க விட்டா பேசிட்டே இருப்பீங்க. சீக்கிரமா வந்து ஸ்பேஸ்ஷிப்ல ஏறு, நாம உடனடியா கிளம்பணும். இன்னியோட இந்த ஏலியன் கதை சாப்டர் முடிஞ்சிருச்சு.
ஐயா ஏலியன் தம்பி, பாத்தையா பாத்து பத்திரமா போயிட்டு வாங்க. எங்களை மறந்துடாதீங்க ஐயா. போர் அடிச்சதுன்னா மறக்காம பூமிக்கு வந்து போங்க. சயின்டிஸ்ட் அங்கிள், விக்கி ரோபோட்ஸ நல்லபடியா ரெடி பண்ணிருவீங்கல்ல? கவலைப்படாதீயம்மா, அந்த விக்கி ரோபோட்ஸை நான் மறுபடியும் பழையபடியே மாத்திருவேன். அந்த லாப்ரகான் ரோபோட்டிக் சிக்னல்ஸ் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா அழிச்சிட்டான். அதனால அந்த ரோபோட்டிக் சிக்னல்ஸை மட்டும் புதுசா கெயின் பண்ணனா எல்லா விக்கி ரோபோட்ஸும் மறுபடியும் பழைய மாதிரியே வந்துரும். ஆமா, அப்ப புதுசா ஒரு ரோபோட் வந்துச்சுல, அது கண்டிப்பா அந்த சயின்டிஸ்டும் சும்மா இருக்க மாட்டான். அந்த அலிஷியா ரோபோட்டை எப்படியாச்சும் மறுபடியும் உருவாக்க பார்ப்பான். கூடிய சீக்கிரமாவே இந்த அலிஷியாவோட எல்லா சக்தியும் மறுபடியும் உருவாக்குவேன். ரோபோட்டிக் சிக்னல்ஸை கெயின் பண்ணி மறுபடியும் அலிஷியாவை விக்கிக்கு எதிராக உருவாக்குவேன். இது என் மண்டை மேல இருக்கிற மொட்டை மேல சத்தியம். அலிஷியாவை மறுபடியும் வரவழைப்பேன். யாப்ல என்ன சொல்றான்? அவனுக்கு பேய் பிடிச்சிருக்கா.